வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்தியான டேஸ்டியான அரைக்கீரை சிறுபருப்பு கடையல். கீரையோட சத்துக்கள் குறையாம மண் சட்டியில் ரொம்ப ரொம்ப சுலபமாக இந்த கீரை கடையலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மண் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி வடகம் சேர்த்துக்கிறேன். கறி வடகம் சேர்த்த உடனேயே ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து சேர்த்துக்கலாம். கறி வடகம் ஏற்கனவே வெயிலில் நல்லா காஞ்சி இருக்கிறதுனால ரொம்ப நேரம் எண்ணெயில் பொரிய விட வேண்டாம். சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் பூண்டாக இருந்தால் 2 போதும். கீரை கடையலுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சைஸில் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். பெரிய தக்காளியாக இருந்தால் 1 போதும். கூடவே 2 பச்சை மிளகாய். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துட்றேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து பாசிப்பருப்பை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் 2 கட்டு அரைக்கீரையை 3 தடவை நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துட்றேன். மண் பாத்திரம் சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை சேர்த்துட்டு அது லேசாக வதங்கினதுக்கப்புறம் திரும்பவும் கீரையை சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஈஸியாக மிக்ஸ் பண்ண முடியும். இப்போ கீரை வெந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு கரண்டியில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். கூடவே கடுகு, உளுத்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய், பெருங்காயம் எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் கீரையோடையே சேர்த்துடலாம். கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கெட்டியாக வேணும்னா இப்படியே இருக்கட்டும். தண்ணியாக வேணும்னா சூடான தண்ணியை சேர்த்து 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சுவையான கீரை கடையல் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.